சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Honda Mobilio 7 seater vehicle. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டீங்க. ஒரு டீசல் வண்டி, மைலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எர்டிகா ஈக்குவல் வரும் சார். 18 வரும் diesel. Top end model, AC, power steering, power window, air bag, ABS, alloy wheels, roof ஏசியோட வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. 15 ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைங்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, 1 இயர் போட்டு தர சொல்லலாம். நீங்கள் நேரில் வந்துட்டு நம்ம கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஒரு சூப்பரான வண்டி வேணும், 7 சீட்டில் வேணும்னாக்கா இந்த வண்டி எடுத்துங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி, ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா. Best low budget Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வாங்க முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணலாம். லொக்கேஷனில் விட போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டால் லைவ் லொக்கேஷன் வரும். நம்ம ஊர்லேருந்து இங்கே வரதுக்கு எவ்வளோ கிலோமீட்டர், என்ன டைமிங்கில் வரலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பாலா கார்ஸை பற்றி ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவில் 2 வீடியோ அப்டேட்டில் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? நிறைய கஸ்டமர் வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க. வாட்ஸ்அப் நம்ம போகிறதில்ல. நம்ம வண்டி வந்து அடுத்த டைமு பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ அப்டேட் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கனாக்கா லோ பட்ஜெட்டும் வரும், ஹை பட்ஜெட்டும் வரும், 7 சீட்டரும் வரும், ஷடான் டைப்பு எல்லா வண்டியும் கலந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதேமாரி சோல்டு வீடியோனா சோல்டு வீடியோ போட்டுருவோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா சோல்டு வீடியோ பார்க்க மாட்டேன்றீங்க, மறுபடியும் அந்த வண்டி கால் பண்ணிங்கிறீங்க. சரிங்களா? அதனால தான் நம்ம வண்டி கொடுத்த உடனே சோல்டு வீடியோ போடுவோம். ஒரு சில கஸ்டமர் சோல்டு வீடியோ வேணாம்னா அங்கே கம்பல் பண்ணி போட்டுருது. இப்போதைக்கு ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இன்டீரியர் அவுட்லுக்கு பார்த்துடலாம். வண்டி நம்பர் பாருங்கள், TN 10 AS 6540, 15 diesel, Honda Mobilio top model. வண்டி பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினாலிட்டியோடு இருக்கும் சார். வண்டி பாருங்கள், ஒரு தெளிவான வண்டி தான். வண்டி நைட்டு தான் வந்துச்சு. வாட்டர் வாஷர், ரப்பிங் பாலிசி எதுவுமே பண்ணல. இருக்கிறது இருக்கிற மாதிரி எடுத்து தருவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னாக்கா அது பக்கத்துலேயே எஸ்டிஎஸ் கார் வாஷில் விட்டு வாட்டர் வாஷர், ரப்பிங் எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம், உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. வண்டி அந்த ஒரிஜினாலிட்டியோடு இருக்குது பாருங்கள் சார். வண்டியில் வந்து அந்த எத்தனை பெயிண்ட்டு டச்சப்பு ஃபுல்லாக கிளியர் ஆச்சு, பல பல பலன்னு கொடுக்குறதுலாம் கிடையாது. இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி வாங்கி கொடுப்போம். வண்டி முடிச்சு கொடுத்தா ஆஃபீஸுக்கு 2% கமிஷன் மட்டும்தான். இதில் இன்னொரு ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 63,000 தான் சார் ஓடி இருக்குது. நீங்கள் கம்பெனியில் செக் பண்ணதை விட எடுத்துங்க. நமக்கு சேஃப்டிக்கு ஏர் பேக் வந்துடும். இங்கே பாருங்கள், டாப் மாடல்னால side mirror adjustment, central lock, remote எல்லாமே வந்துடும். டச்சு செட்டோடு இருக்குது பாருங்கள். ரூப் ஏசி வந்துடும். இன்டீரியர்லாம் பாருங்கள், பிரமாதமாக இருக்கும்.
இன்டீரியர்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஏசி சூப்பராக இருக்குது சார். ஏன்னா இன்றைக்கி டீசல் வண்டி 8 பேர் போகிற வண்டிலாம் ரொம்ப ரொம்ப ரேரு. அதுவும் டாப் மாடல் மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் அடிக்கிற பெல்லில் நீங்கள் பண்ணுற சப்போர்ட்லேயும் கஸ்டமர் பாயிண்ட்டு டீலர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டிங்க வந்துட்டு. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 5,65,000 ரூபாய் கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும், முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம்.